Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு ஹெல்த்தியான லட்டு தான் செய்து காட்ட போகிறேன். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் அயன் குறைவான ஆட்களும் இந்த ஒரு நாளைக்கு ஒரு லட்டு எடுத்தாலே போதும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியான லட்டும் கூட. சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் அனைவரும் சாப்பிடலாம். இந்த லட்டை நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தியான லட்டை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். முதல்ல கச்சான் எடுத்துக்கிறேன். எல்லாம் ஒரே கப்பால் நான் எடுத்துக்கிறேன், ஒரே அளவு தான். எல்லா நட்ஸ்களையும் வறுத்தெடுக்கணும். முதல்ல கச்சானை வறுக்கிறேன். கச்சானை கொஞ்சம் கலர் மாறும் வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. ஒரு தோல் உறிஞ்சி வரும். நீங்கள் வறுத்து நல்லா வறுபட்டுதுன்னு சொன்னால் படக்கு படக்குன்னு பொரிஞ்சு வரும். பாருங்க, இப்போ நல்லா வறுபட்டுது. நீங்கள் எடுத்து கொண்டு வாயில் போட்டு பார்த்தாலே தெரியும். எடுத்து சுல சுலவுலான்னு கொட்டிருக்கேன். சுலவுல கொட்டுறேன்டா கொஞ்சம் ஆற விட்டுட்டு கச கையால் கசக்கிட்டு புடைச்செடுக்க வசதியாக இருக்கும். அதுக்காக அதை ஆற விட்டுருக்கிறேன். அதே சட்டியில தான் கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். இதில் சரியான சத்து இருக்குது, இதையும் சேர்த்து கொள்ளுங்க. இதையும் நல்லா வறுத்தெடுங்க. இது நல்லா வறுக்கக்குள்ள பொரிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், பொரிஞ்சு இருக்குது, நல்லா விரிஞ்சிருக்குது, பூ மாதிரி இருக்குது. இந்த நேரம் இதையும் இறக்கி ஆற வச்சு கொள்ளுங்க. கருக விடாம ஒரு லைட் ப்ரௌன் வரும் வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. பாருங்க, அரிசி எப்படி படக்கு படக்குன்னு புரியுதுண்டு. எல்லாம் இதே அளவுக்கு தான் நீங்கள் பொரிச்செடுக்க வேணும். அதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு கொள்ளுங்க. அடுத்தது தாமடை விதட பொரி எடுத்துருக்கிறேன். அதையும் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி வறுத்தெடுத்து கொள்ளுங்க. கலர் சேஞ்ச் ஆகினால் போதும். ஏன் வறுக்கிறேன்டா, நீண்ட நாட்களுக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம் லட்டை, அதனால் வறுக்க வேணும். அடுத்து வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கிறேன். எல்லாம் ஒரே கப் அளவு தான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பிஸ்தா எடுத்திருக்கிறேன். அடுத்தது வந்து கஜு எடுத்திருக்கிறேன். இது வந்து வால்நட்ஸ், இது வந்து பிரைன் மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து ஹேசல் நட்ஸ். இது வந்து உள்ளுக்கு மேலே வந்து கோது மாதிரி உள்ளுக்கு சீட்ஸ் இருக்கும். நீங்கள் கட் பண்ணி தான் எடுக்க வேணும். இப்போ எல்லா நட்ஸையும் போட்டு ஒண்டா வறுக்க போகிறேன். ஒரே மாதிரி இருக்கிற வடிவாக ஒரே நேரத்தில் எல்லாம் நல்லா வறுபட்டுரும். அதுக்காக பாருங்க, வறுபட்டுது. ஒன்றெடுத்து சாப்பிட்டீங்களா தெரியும்.
நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் வறு வறுபட்டா. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற விட்டு கொள்ளுங்க. இப்படி எல்லா நட்ஸையும் வறுத்து ஆற விட்டு கொண்டு தான் நீங்கள் அரை அரைக்க வேணும். அதே சட்டியில் தான் நான் எல்லா நட்ஸையும் வறுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதான் மெயின் எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கருப்பு எள்ளு தான் கூட அயன் இருக்குது. அப்போ அதுக்காக தான் நான் அந்த கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன். வெள்ளை எடு எள்ளு எடுக்கிறத விட அந்த கருப்பு எள்ளு எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு வறுபட்டுதுன்னு சொன்னால் பாருங்கள், படக்கு படக்குன்னு பொரிஞ்சு வரும். இந்த நேரம் வறுபட்டு அர்த்தம். இதையும் எடுத்து நட்ஸோட போட்டுக்கொள்ளுங்க. அதே சட்டியில் இது சன்ஃப்ளவர் சீட்ஸ் என்று இருக்கும் கடைகளில், அதைத்தான் போட்டு வறுக்கிறேன். இதுலேயும் நல்ல எல்லாத்துலேயும் நல்லா அயன் இருக்கு. ஆனால் அந்த எள்ளுலேயும் இதுலேருந்தும் கூட அயன் இருக்குது. அதையும் நல்லா வறுத்தெடுத்து கொள்ளுங்க. க கலர் சேஞ்ச் ஆகி வரக்குள்ள இறக்குனீங்கன்னா சரி. நீங்கள் வறுக்கக்குள்ளே சத்தம் கேட்கும், வறு வறுபட்டுதுண்டா பொரிஞ்ச சத்தம். எல்லா நட்ஸுகளையும் வறுத்து ஆற விட்டு கொள்ளுங்க. எல்லா நட்ஸும் வறுத்து எடுத்துட்டேன், எல்லாம் ஆற விட்டுட்டேன். இப்போ வறுத்ததுகளை மிக்ஸ் பண்ணி விடுவோம். வறுத்த கச்சான கோதெல்லாம் நீக்கிட்டு போட்டிருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசியும் போட்டிருக்கிறேன். அதோட ஆற விட்டுட்டு அதோட தாமரை சீட்ஸையும் போட்டிருக்கிறேன். அதாவது தாமரை விதைகளை எடுத்து பொப்கார்ன் மாதிரி இருக்கும், அது கடைகளில் கேட்டால் கிடைக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆற விட்டு இப்போ மிக்சியில் போட்டு அரைச்செடுக்க வேணும். அதாவது நல்ல பவுடராகவும் இல்லாமல் உரமாக குறை குறைப்பாகவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு அரைச்செடுக்கணும். கடி சாப்பிட்டா கடி வர்ற அளவுக்கு அரைச்செடுக்க வேணும். இந்த பல்சில் ஒரு சுற்றி சுற்றினீங்களாண்டாலே சரியான பதத்துக்கு வந்துடும். இப்போ மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அதை மூன்று தடவை போட்டு அரைச்செடுத்தேன். எல்லாம் மொத்தமாக போடாமல் இப்படி போட்டு அரைச்செடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கணுண்டு. இல்லை உங்களுக்கு கடி போடுற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பவுடராகவும் நல்ல பவுடராகவும் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நான் கொஞ்சம் கடி கட்டாக நல்லா இருக்கும்ன்றதுக்காக கொஞ்சம் குறை குறைப்பாக எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்குண்டு. ஒரு பெரிய பாத்திரத்தில் அரைச்சதெல்லாம் கொட்டி கொள்ளுங்க. ஏன்னா பெருசாக இருந்தால் தான் நம்ம பேரிச்சம்பழம் பேஸ்ட் வாங்கி வச்சிருக்கிறோம், அதை போட்டு நல்லா கையால் பிசையணும். அப்போ ஒரு அகலமான பாத்திரம் தான் நல்லா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் அரைச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இதோட கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் போட போகிறேன் வாசத்துக்காக. நல்லா வாசமாக இருக்கும் லட்டு. ஒரு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் பேரிச்சம்பழம் பேஸ்ட் தான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு இல்லை அது விருப்பம் இல்லைண்டா அது கடையிலையும் கிடைக்கும் பேரிச்சம்பழம் பேஸ்ட். இல்லை அது உங்களுக்கு விருப்பம் இல்லைண்டா பேரிச்சம்பழத்தை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் நீங்கள் எடுக்கலாம். இல்லாட்டி மிக்சியில் விட்டு அடிச்சும் எடுக்கலாம். நான் பேஸ்ட்டாகவே இங்கே கிடைக்குது நேச்சுரலாக. அதை வாங்கி அதை தான் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன்.
தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை கிலோ அப்படி போட்டிருப்பேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையால் நல்லா பிசையணும், ஆனால் கை வலிக்கும், நான் ஒன்றும் செய்ய இயலாது. கையால் அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த பேரிச்சம்பழத்தில் எல்லாம் சேர்ந்து வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா சேர்ந்து வந்துட்டுது. பதமும் அளவாக இருக்குது. கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு லட்டு பிடிக்கலாம்ன்றது. பார்த்தீங்கன்னா இதுதான் பதம். லட்டு நல்லா பிடிபடும். நான் நினைஞ்சிருந்தா அதை கொஞ்சம் நேரம் அப்படி அமர்த்திட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டு நான் எல்லாம் நல்லா ஊறட்டும் எடுத்துக்க இன்னும் நல்லா பிடிபடும். அப்படி விட்டோம்டா அமர்த்தி நல்லா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த லட்டை நீங்கள் வீட்டில் இருக்கிறாக்கள் செய்து வீட்டில் உள்ள ஆட்களுக்கு கொடுங்க. அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ அயன் இருக்குது, அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியான லட் வந்து நான் ஒவ்வொரு நட்ஸும் வந்து எந்த அளவுக்கு அவ்வளவு அயன் இருக்குது, எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குன்னு பார்த்து தான் எடுத்தேன் நான். அரை மணி நேரத்துக்கு பிறகு இப்போ எடுத்து நல்லா திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ உருண்டை பிடிக்க வலிக்கிட்டேன். ஒவ்வொரு உரு உருண்டையும் அவ்வளோ அழகாக பிடிபட்டுது, அவ்வளோ சாஃப்டாகவும் இருந்தது. இப்படி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நான் பிடிக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. கொஞ்சம் பிசையக்குள்ள மட்டும்தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நான் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாஃப்டாக இருந்துச்சு. இந்த லட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிடுத்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. இது நீண்ட நாட்களுக்கு வச்சிருக்கலாம். ஏன்னா நான் வறுத்து தான் செய்திருக்கிறேன். ரெண்டு மூணு மாதம் வரையும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இது வந்து உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட நல்லா இருந்தது. இந்த அளவுக்கு பிடிச்சிடுங்க எல்லாத்தையும். நீங்கள் வச்சு வச்சு சாப்பிடத்தான் எல்லாம் மூறி நல்லா இருக்கும். பாருங்க, போட்டால் உடையாது. அந்த அளவுக்கு அந்த உருண்டை பிடிக்கணும் நல்லா கையால் அமர்த்தி அமர்த்தி எல்லா லட்டையும் பிடிச்சி கொள்ளுங்க. எல்லா லட்டையும் பிடிச்சி தானே இது கடைசி லட்டு. அதையும் நல்லா டைட்டாக பிடிச்சி இப்படி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எல்லா லட்டையும் இப்படி செய்யிட்டு பிடிச்சிட்டு ஒரு டின்னில் போட்டு வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு கொண்டு வந்து எடுத்து சாப்பிடலாம். இந்த நட்டை நீங்கள் நீண்ட நாட்களுக்கு வச்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லட்டை உடைச்சி காட்டுறேன்னு பாருங்கள். அவ்வளோ டைட்டாக புடி போட்டிருக்கு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த லட்டு. உடைச்சாலே தெரியும், கீழே போட்டாலும் உடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது லட்டு. இந்த லட்டை செய்து சாப்பிட்டுட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.